நிர்மலா ரொம்ப நேரமா அவளோட புருஷங்கிட்ட ஒரு விஷயம் சொல்றதுக்காக பயந்துகிட்டு இருந்தா. நிர்மலா புருஷன் சீனுவுக்கு கோவம் அதிகம். அதனாலதான் நிர்மலா புருஷங்கிட்ட விஷயத்த சொல்ல பயந்துகிட்டு இருந்தா. என்னடி ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்க, ஏதோ சொல்லணும்னு யோசிக்கிற, ஆனா சொல்ல வந்த விஷயத்த சொல்லாமையே இருக்க. அந்த விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லு, ஏன்னா எனக்கு வயல்ல வேலை இருக்கு. அது இல்லைங்க, குளிர்காலம். ஆமா குளிர்காலம்தான், அதுக்கு என்ன பண்ணணும் சொல்லு? குளிர்ல பசங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்கங்க. அப்படியா? அப்போ நைட் அந்த குளிர புடிச்சு நாலு அடி குடுக்கலாம், அந்த குளிரு சரியா போயிடும், நீ கவலைப்படாத. அது என்னங்க அப்படி சொல்றீங்க? பின்ன என்னடி, உனக்கு குளிர்காலம், எனக்கு போய் சேர்ற நேரம். எனக்கு கூட குளிர்காலம் தானே, எல்லாரும் தான் குளிர்ல கஷ்டப்படுறாங்க, என்னவோ உன் பசங்க மட்டும்தான் குளிர்ல கஷ்டப்படுற மாதிரி பேசுற. சரி சரி, உங்க கஷ்டம் எல்லாமே எனக்கு புரியுது. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல என் கைக்கு கொஞ்சம் காசு வந்துரும், அந்த காசுல உங்களுக்கு ஸ்வெட்டர் எல்லாம் வாங்கி கொடுக்கறேன். இப்படி சீனு தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ரூபா வாசுவும் வந்தாங்க. அம்மா இங்க பாருங்கம்மா, இவன் ரொம்ப கலாட்டா பண்றான், எனக்கு ரொம்ப கோவம் வருதுமா. டே படவா, இப்படி காத்துல அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்துறதுக்கு வயல்ல என் கூட வந்து கொஞ்சம் வேலை செஞ்சு குடுக்கலாம்ல. இப்படி தேவையில்லாம சுத்துறது வேணுமா? உங்க அம்மா எப்பவுமே என் புள்ள தங்கம் தங்கம்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. நீ தங்கம் இல்ல, சாதாரண பித்தளைன்னு கூட அவளுக்கு எப்ப புரிய போதோ என்னவோ. ஏங்க நீங்க அவனை அப்படியெல்லாம் பேசாதீங்க, அவன் ரொம்பவே கவலைப்படுவான். நீங்க எங்கேயோ கிளம்பிருக்கீங்க இல்லையா? ஏய் என்னடி கொஞ்சம் பார்த்து பேசு. அப்பா அப்பா நான் கூட வயலுக்கு வரட்டா? ஐயோ வேண்டாமா, வயலுக்கு நீ வந்து என்ன பண்ண போற? இங்கே இருந்துகிட்டு உங்க அம்மாவுக்கு உதவி பண்ணு. அப்படி சொல்லி சீனு வயலுக்கு கிளம்பி போயிட்டான். இந்த பக்கம் வாசு மட்டும் தன்னோட அப்பாவை திட்டிக்கிட்டு இருந்தான். அம்மா அப்பானா எல்லாருமே இப்படிதானா? எப்ப பார்த்தாலும் ஆம்பளை பசங்களை திட்டுவாங்க, பொட்ட பசங்களை தலைமையில தூக்கி வச்சுக்குவாங்க. அப்பாவுக்கு நானா ரொம்ப பிடிக்கும்டா, அதுக்குதான் என்ன எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீ என்ன அப்பா வயித்துல பத்து மாசம் இருந்தியா என்ன? நம்ம ரெண்டு பேரையும் அம்மா தானே பெத்தாங்க. டே வாசு, பேசுனது போதும்டா, சுட சுட சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வந்து உக்காந்து சாப்பிடுங்க. நைட்டு முழுக்க நான் தூங்கலம்மா, குளிர்ல என்னால தூங்க முடியல. அது சொல்லலான்னு வந்தா அப்பா என்னவோ என்ன வார்த்தைக்கு வார்த்தை ஃபுட்பால் ஆடுறாரு. ஆமா இல்லம்மா, அப்பா ஃபுட்பால் தானே ஆடுறாரு. வாசுவோட பேச்சு கேட்டு நிர்மலா ரூபா சிரிச்சாங்க. அந்த சமயத்துல ஏதோ மறந்துட்டு போன சீனு தன்னோட பையனோட வார்த்தையை கேட்டு, அப்படியா, அப்ப இன்னைக்கு நைட்டு வாலிபால் ஆடுறேன். படவா, அப்பா பார்த்து என்ன பேசணும்னு தெரியாது, வரேன் இரு நைட்டு. அப்படி இல்லப்பா.
நான் எல்லாமே கேட்டுட்டேன். ஆமாண்டா, பத்து மாசம் உன்னையும் உங்க அக்காவையும் உங்க அம்மா தான் சுமந்தது. ஆனா கல்யாணம் ஆகுற வரைக்கும் உங்க செலவு எல்லாமே நான் தான் பாத்துக்கணும். இப்படி வெட்டி பேச்சு பேசுறதுக்கு வயலுக்கு வந்து என் கூட வேலை செய்யலாம்ல. என்னப்பா எப்ப பார்த்தாலும் வயலு வயலுன்னு சொல்றீங்க? நான் வயலுக்கு வர மாட்டேன், நானு வேலைக்கு போவேன். வாசுவோட பேச்ச கேட்ட உடனே நிர்மலாவும் ரூபாவும் சிரிச்சாங்க. சீனுவுக்கு கோவம் வந்துச்சு. வாசுவ கோவமா பார்த்து, எனக்கு தெரியும்டா, பையனை வளர்க்கறதுக்கு பதிலா ஒரு நாயை வளர்த்தா அது நன்றி விசுவாசமா இருந்துட்டு போவோன்னு நல்லா தெரியும். ஏங்க, நீங்க எதுக்காக மறுபடி வீட்டுக்கு வந்தீங்க? ஏதாவது மறந்துட்டீங்களா? போறேன்டி, உன் பையனை எதுவுமே சொல்ல மாட்டேன். சாவி மறந்துட்டேன்னு வந்தேன். உன் பையனை தூக்கி தலைமையில வச்சுக்கோ, அவனுக்கே சப்போர்ட் பண்ணு. அப்படி சொல்லி சீனு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சீனு போன உடனே நிர்மலா வாசு ரூபாவுக்கு சுட சுட சாப்பாடு போட்டு கொடுத்தான். ஏண்டா எப்ப பார்த்தாலும் அப்பா கூட சண்டை போடுற? என்னம்மா அப்பா கூட எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்காரு. நான் என்ன ரோட்ல கிடைச்சேன்னா உங்களுக்கு? உண்மையை சொல்லுங்க, உங்க மகன் இல்லல நானு. ஐயோ அம்மா, இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. சும்மா இருடி இவ ஒருத்தி. இங்க பாருப்பா, தவமா தவம் இருந்து பிறந்த பையன்டா நீ, என் தங்கோண்டா நீ. சரி அதெல்லாம் விட்டுரு, முதல்ல சாப்பிடு. இப்படி நிர்மலா அவளோட பேச்சுல தன்னோட பையனை சிரிக்க வச்சா. இப்படி இருட்டான உடனே மறுபடியும் குளிர் ஆரம்பமாயிடுச்சு. எல்லாருமே குளிர்ல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சீனு கூட குளிர் தாங்க முடியாம வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும் போதே, ஏங்க ஸ்வெட்டரை வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்க, வாங்கிட்டு வந்தீங்களா? ஒரு வேலை செய்டி, என்னோட தோலை எடுத்து பிச்சு இன்னைக்கு ஒரு நாள் ஸ்வெட்டரா போட்டுக்கங்க. நாளைக்கு வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு ஒரு நாள் சும்மா இருக்கலாம்ல. நானும் குளிர்ல கஷ்டப்பட்டுட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு குளிர் எடுக்குதுன்னு நானும் உங்கள மாதிரி சத்தம் போட்டு கத்தட்டா சொல்றீ? ஐயோ, நான் என்னங்க சொன்னேன் உங்களை இப்போ? நீ ஒண்ணு சொல்லமா, நீ ஒண்ணுமே சொல்லல. நானே பேசிக்கிட்டு நானே என்ன திட்டிக்கிறேன். சரி, இப்படியே பேசிக்கிட்டு இருக்க போறியா, இல்ல எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போட போறியா? என்னங்க அப்படி பேசுறீங்க? இன்னைக்கு உங்களுக்கு சுட சுட சமைச்சு வச்சிருக்கேன், வாங்க சாப்பாடு போடுறேன். இப்படி நிர்மலா தன்னோட புருஷனை கூட்டிட்டு போய் சுட சுட சாப்பாடு போட்டா. குளிர் அதிகமானதுனால சீனு கூட குளிர்ல நடுங்கிக்கிட்டே சாப்பாடு சாப்பிட்டான். என்னங்க சாப்பாடு எப்படி இருக்கு? சுட சுட சாப்பிடுறதுனால அவ்வளவு குளிர் தெரியல. ஒரு வேலை செய்யறேன்டி, இந்த சாப்பாடு குழம்புக்கு கூட ஒரு ஸ்வெட்டரை வாங்கிட்டு வந்துடுறேன். என்னங்க நீங்க? இந்த குளிர்ல இது கூட சில்லுன்னு ஆயிடுச்சு.
ஆனா நீ என்னடானா சுட சுட பேசுறிய தவிர சுட சுட பரிமாறுறியா? அதுக்குதான் இவங்களுக்கும் சேர்த்து ஸ்வெட்டரை வாங்கிட்டு வரேன். பைத்திய மாதிரி பேசுறீங்க. எங்கேயாவது சாப்பாடு குழம்புக்கு ஸ்வெட்டர் இருக்குமா? உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி இருந்தா சோறு குழம்புக்கு கூட ஸ்வெட்டர் வாங்கிட்டு வரணும். சாப்பாடு ஜில்லுன்னு ஆயிடுச்சு. சரி வா, போய் படுத்து தூங்கலாம். இப்படி அவங்க எல்லாருமே அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்குனாங்க. வாசு ரூபா குளிர்ல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அத பார்த்து சீனு கூட ரொம்பவே கவலைப்ப நான் என் பசங்களுக்கு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா நான் ஒரு விவசாயி இல்ல, என்னால ஒண்ணுமே முடியல. இந்த உலகத்துல ஏழைங்களுக்கு மட்டும்தான் இந்த கடவுளு எல்லா கஷ்டத்தையும் விவசாயிக்கு மட்டுமே கொடுத்துட்டான். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பத்தவே மாட்டேங்குது. வீட்டோட கஷ்டத்தை கூட சரிப்படுத்த முடியல. அந்த மாதிரி ஆயிடுச்சு. கவலைப்படாதீங்க, காலையிலே எங்கோ போனோம்னு சொன்னீங்க, தூங்குங்க. இப்படி சீனு அவனோட குடும்பத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சு அதுக்கப்புறம் தூங்கிட்டான். மறுநாள் காலையில சீக்கிரமா ரெடியாகி கிளம்புனான். இப்படி நைட் ஆகும்போது வீட்டுக்கு வந்தான். வரும்போது தன்னோட பசங்க பொண்டாட்டிக்கு ஸ்வெட்டர் கொண்டு வந்தான். அத போட்டுக்கிட்டு நிர்மலா, சீனு, வாசு சந்தோஷப்பட்டாங்க. இப்ப இந்த குளிர் நம்மள எதுவுமே பண்ணாது, நல்லா படுத்து தூங்குங்க. சீனு எல்லாருக்கும் ஸ்வெட்டர் வாங்கி கொடுத்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்ல. குளிர் அவங்களால தாங்க முடியல. என்னம்மா ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டாலும் இந்த குளிர் நம்ம கூட சண்டை போடுது. அந்த குளிருக்கு நீ அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் போலடா. அதுக்குதான் அந்த குளிர் உன்னை விட்டு போக மாட்டேங்குது. ஒரு வேலை செய், அந்த குளிர் கூட சண்டை போடு, அப்ப பாக்கலாம். என்னங்க நீங்க, அவனுக்கு குளிருதுன்னு சொன்னா அதுக்காக நீங்க இப்படி சொல்லணுமா? அவனுக்கு மட்டும்தானா, நம்ம எல்லாருக்கும் குளிருது. ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டாலும் குளிர் குறையவே மாட்டேங்குது. ஆமா, நம்ம ஓடு உடஞ்சிருக்குல, அதுல இருந்து தான் அதிகமா காத்து வருது. அதனாலதான் ரொம்பவே குளிர் எடுக்குது. நாளைக்கு நம்ம வயல்ல இருந்து கொஞ்சம் கோணிச்சாக்க கொண்டு வந்து அத சரி பண்ணணும். உன் பையனை வயலுக்கு அனுப்பு, குறைஞ்சது அந்த சாக்கையாவது கொண்டு வரட்டும். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச உடனே சீனு கூட வாசும் வயலுக்கு போய் அப்பா கூட கோணிச்சாக்க கொண்டு வந்தான். கொண்டு வந்த கோணிச்சாக்க வீட்டு மேல போட்டு விட்டாங்க. அதனால வீடு கொஞ்சம் சூடா இருந்துச்சு. ஆஹா, இந்த கோணிச்சாக்கு போட்டதுனால வீட்டுக்குள்ள நல்லா சூடா இருக்குல்லம்மா. ஆமாம்பா, இப்ப இந்த குளிர் நம்மள ஒண்ணுமே பண்ணாது. பா, இவ்வளவு நாள் நம்ம ஓடு உடஞ்சிருந்துச்சு, அதனால காத்து உள்ள வந்து நம்ம குளிர்ல கஷ்டப்பட்டோம். ஆனா இன்னைக்கு நீங்க கோணிச்சாக்கு கொண்டு வந்து போட்டிருக்கீங்கல்ல, இப்ப வீடு நல்லா சூடா இருக்கு. அப்பா எப்பவுமே நல்லதுதாம்மா செய்வேன். அது பொட்ட பசங்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஆம்பளை பசங்களுக்கு அது புரியாது. அது எதுக்குன்னே தெரியல. என்னம்மா அப்பா எப்ப பார்த்தாலும் என் கூடயே சண்டை போடுறாரு?
அப்படி சொல்லி வாசு கோவமா போய் படுத்து நல்லா தூங்கிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நிர்மலா வாசுவை எழுப்பலாம் அப்படின்னு வந்து பார்த்தப்போ வாசு உடம்பு ரொம்ப சூடா இருந்துச்சு. வாசுக்கு ஜுரம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சீனு ரொம்ப கவலைப்பட்டான். இப்படி ஸ்வெட்டர் போட்டாலும் குளிர் தாங்க முடியல அப்படின்னு அந்த கோணி சாக்குலயே ஒரு ஸ்வெட்டர் மாதிரி பண்ணான் சீனு. என்னங்க கோணி சாக்குல இந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கீங்க? ஆமா நிர்மலா, உன் பையனுக்கு இந்த கோணி சாக்குல செஞ்ச ஸ்வெட்டரை போட்டு விடு. அவனுக்கு ஜுரம் அடிக்குதுல்ல, ஜுரத்துல குளிர்ல அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். இப்படி நிர்மலா அதை கொண்டு வந்து மகனான வாசுவுக்கு போட்டு விட்டா. வாசு கூட சேர்ந்து வீட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அதே மாதிரி செஞ்சான் சீனு. எல்லாருமே கோணி சாக்குல செஞ்ச ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டாங்க. குளிர் அதிகமா இருந்தாலும் அவங்களுக்கு மட்டும் கோணி சாக்குல ஸ்வெட்டர் போட்டதுனால குளிர் கம்மியா இருந்துச்சு. ரெண்டு நாள்ல வாசுக்கு கூட உடம்பு சரியாயிடுச்சு. அம்மா, இந்த கோணி சாக்குல ஸ்வெட்டரை செஞ்சு என் ஜுரத்தை குறைச்சிட்டீங்கம்மா. ஐடியா சூப்பரா இருக்கு. இத நான் செய்யலடா, உங்க அப்பா தாண்டா செஞ்சாரு. நீ ஜுரத்துல கஷ்டப்படுறத அவரால பார்க்க முடியல. நைட்டு முழுக்க உன் கூடியே இருந்து உன் ஜுரம் குறையிற வரைக்கும் பக்கத்திலேயே இருந்து பாத்துக்கிட்டாரு. அப்படியாம்மா, அப்பா இப்படி செஞ்சாங்கன்னா என்னால நம்ப முடியல. ஆமாண்டா வாசு, அப்பா எப்பவுமே உன்னை திட்டிக்கிட்டு இருந்தாலும் உன்னை நல்லபடியா பாத்துக்குவாரு. அதுதான் அவர குணம். நீ அப்பா மாதிரி கஷ்டப்படக்கூடாது, நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு உங்ககிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிறாரு. இதுதான் உனக்கு ஊக்கம் கொடுக்கறதுக்காக அப்படி பேசுறாரு. ஆனா அதோட அர்த்தம் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு. நிர்மலா அப்படி சொன்ன உடனே வாசு ஓடி போய் கொஞ்சம் தூரத்துல இருக்கிற அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சுக்கிட்டான். சீனு கூட தன்னோட மகனோட பாசத்தை பார்த்து கட்டி பிடிச்சுக்கிட்டான். இப்படி அந்த குடும்பம் கோணி சாக்குல தைச்ச ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டு குளிர்ல கஷ்டப்படாம எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. வசந்தாவுக்கு கிராமத்தோட சம்பிரதாய பொண்ணு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்குதான் தன்னோட வீட்டுக்கு அந்த மாதிரி மருமக வேணும்னு நினைச்சா. ஆனா தன்னோட மகனான சீனுகிட்ட அந்த விஷயத்த பத்தி சொல்லல. அவங்களோட புருஷனான நாகராஜுக்கு அந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, அந்த டீய கொண்டு வந்து என் மூஞ்சிலேயே ஊத்திரு. உங்க மூஞ்சில ஊத்துனா வெந்து போறது உங்க மூஞ்சி தானேங்க. இங்க பாருடி, உன்னோட மொக்க ஜோக்குக்கு இங்க யாருமே சிரிக்கல. ஆமா, பட்டணத்துல இருந்து உன் பையன் எப்ப வரானாமா? அவன் வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகுமா. அவன் இந்த தடவை வந்தா கொஞ்ச நாள் கண்டிப்பா இங்கே தங்கிட்டு போவானா. ரொம்ப நாள் இருக்கிறான்னா நான் சும்மா இருப்பேனா? வந்து ரெண்டு நாள் இருந்துட்டு போ சொல்லு. அதென்னங்க, பையன் வீட்ல இருக்கிறான்னா யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? அதென்னங்க நீங்க அப்படி சொல்றீங்க? அப்படி சொல்லி தன்னோட புருஷனுக்கு சுட சுட டீ கொண்டு போய் கொடுத்தாங்க. இந்த டீய குடிச்சிட்டு நாகராஜ் கொஞ்சம் அமைதியா பேசினாரு.
அது இல்லடி, தலைக்கு மேல வளர்ந்த பையன் வீட்ல இருக்கிறான்னா நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? அவனுக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. இல்லனா பொண்ணை கூட்டிட்டு வந்து வீட்லயே விட்டுருவாங்க. இன்னும் கொஞ்ச பேரு எங்க ஊர்ல தெரிஞ்ச பொண்ணு இருக்கு சொல்லட்டுமான்னு சொல்லுவாங்க. கேக்குறவங்களுக்கு என்னால பதில் சொல்ல முடியல. என்ன என்ன பண்ண சொல்ற? ஆமாங்க, என்ன கூட நிறைய பேரு அப்படிதான் கேக்குறாங்க. அவங்கிட்ட கேக்கலான்னு பார்த்தா அவன் முடியாது முடியாதுன்னே சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்ப கல்யாணத்தை பத்தி பேசினாலும் தப்பிச்சுக்கிட்டு ஓடிடுறான். இந்த தடவை உன் புள்ள வந்த உடனே சொல்லு, அந்த விஷயத்த பத்தி பேசலாம். எனக்கு கூட புள்ளகிட்ட ரொம்ப விஷயத்த பேசுனாங்க. என் மருமக எப்படி இருக்கணும்னு சொல்லணும். ஓஹோ, உன் மருமக எப்படி இருக்கணும்? எனக்கு வர மருமக கிராமத்து பொண்ணா இருக்கணும். வீட்ல எல்லா வேலையும் செய்யணும், நல்லபடியா சமைச்சு போடணும். உண்மையை சொல்லணும்னா அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா இல்லாம ஒரு மகளா வரணும். நம்ம கிட்ட சந்தோஷமா இருக்கணும். ஆசைக்கு கூட ஒரு அளவு இருக்கு. இப்பெல்லாம் அந்த மாதிரி பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாக்குறல்ல ஊருக்குள்ள மருமக அப்படின்னா பேய் மாதிரி இருக்கா. அத்தை எப்ப சாவுவா, மாமங்காரன் கை கால விளங்காம எப்ப உக்காருவான்னு இப்ப இருக்கிற மருமகங்க பாத்துக்கிட்டு இருக்காளுங்க. ஆனா நீ மட்டும் உன் மருமக அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்ற. என்னங்க அபசகுன மாதிரி என்னங்க பேச்சு பேசுறீங்க? கொஞ்சம் வாய மூடின்னு சும்மா இருங்க. இப்படி நாகராஜ் வசந்தா பேசிக்கிட்டு இருக்கும்போது கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. யாரோ வந்திருக்காங்க, போய் பாருங்க. கொஞ்சம் நிம்மதியா டீ கூட குடிக்க விடமாட்டியா? இந்த பொண்டாட்டிங்களே இப்படிதான், புருஷனை கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. இப்படி நாகராஜும் டீ கப்ப வச்சுட்டு வீட்டு வாசப்படிக்கு வந்தாங்க. வாசப்படியில நின்னு இருக்கிறவங்கள பார்த்து ஷாக் ஆனாரு. யாரோ ஒரு பொண்ணு ஒரு பையன் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறத பார்த்தாரு. உத்து பார்த்தப்பதான் தெரிஞ்சிச்சு பொண்ணு யாருன்னு தெரியல, பையன் தன்னோட மகன்னு. ஏண்டி ஒரு தடவை இங்க வந்து பாரு. என்னாச்சுங்க, யாரு வந்திருக்கா? ஐயோ, அங்கே நின்னு சாவாத, ஒரு தடவை வா. இப்படி நாகராஜு கோவத்தோட கூப்பிட்ட உடனே வசந்தா வந்து வாசப்படியில பார்த்தா. தன்னோட பையன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்ததை பார்த்து தலை சுத்தி வசந்தா அங்கேயே விழுந்துட்டா. இப்படி கொஞ்ச நேரம் எல்லாருமே கவலைப்பட்டாங்க. நாகராஜ் கண்ணீர் விட்டுக்கிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணிய கொண்டு வந்து வசந்தா மேல தெளிச்சாங்க. உடனே வசந்தா எந்திரிச்சு நின்னா. வசந்தா நல்லா இருக்கல, எந்த பிரச்சனை இல்லையே? வசந்தா கண்ணீர் விட்டா. அத பார்த்து நாகராஜு சீனு கவலைப்பட்டாங்க. என்னப்பா, ஏன்பா இப்படி பண்ண? அப்பா அம்மா இல்லன்னு நினைச்சிட்டியா? அம்மா அப்பா என்ன மன்னிச்சிடுங்க, நான் செஞ்சது தப்புதான். ஆனா கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்துருச்சு. இந்த பொண்ணு பேரு சாண்டி. நாங்க ரெண்டு பேரும் விரும்புறது அவங்க வீட்ல பிடிக்கல, அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இவளுக்கு இன்னொருத்தன் கூட கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தாங்க. அவ இல்லாம என்னால இருக்க முடியாதுமா. அதனாலதான் சாண்டிய கூட்டிட்டு போய் கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க என்ன ஏத்துக்குவீங்கன்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, இங்கிருந்து கிளம்பி போயிடுறோம்.
பையனோட கஷ்டத்தை பார்த்த வசந்தா கண்ணை தொடச்சுக்கிட்டு சாண்டி கிட்ட போய், கவலைப்படாதம்மா, இன்னையிலிருந்து நான் உன்னை என் பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. வசந்தா அப்படி சொன்ன உடனே சாண்டி தன்னோட அத்தை மாமா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குனா. அத்தை மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இருமா, நல்லா இரு. இங்க பாருமா, நீ கவலைப்படாத, உங்க அத்தை மனசுக்கு கஷ்டம் வராத மாதிரி பாத்துக்கோ சரியா? உன் புருஷனை தவிர உன்னை கேள்வி கேட்க இங்க யாருமே இருக்க மாட்டாங்க, சந்தோஷமா இருமா. இப்படி புருஷன் பொண்டாட்டி மருமகளுக்கு சமாதானம் சொல்லி அங்கிருந்து வசந்தம்மா சமையலறைக்குள்ள போனாங்க. பின்னாடியே மகனான சிவா கூட போனா. அம்மா, உங்களுக்கு கஷ்டம் கொடுத்துட்டேன் இல்ல? இந்த மாதிரி வேலை செஞ்சா கஷ்டமா இருக்காதா? கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அம்மா உனக்கு ஞாபகத்துக்கு வரலையா? சரி, அதெல்லாம் விட்டுரு, இப்ப நடக்க போறத பாக்கலாம். அந்த பொண்ணு பேரு இங்கிலீஷ்ல இருக்கு. அப்ப அந்த பொண்ணு தமிழ்கார பொண்ணு இல்லையா? தமிழ்காரங்க தாம்மா, ஆனா அவங்க பட்டணத்துல இருந்தாங்கல்ல, அதுக்குதான் அவ பேரு சாண்டின்னு. என்னவோ சாண்டின்னு இருக்கிற பேரு விசித்திரமா இருக்கு. ஆமா, அந்த பொண்ணுக்கு வீட்டு வேலை செய்ய தெரியுமா? சமையல் வேலை செய்வாளா? இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சீனுவை சாண்டி கூப்பிட்டா. அப்போ உடனே, அம்மா அந்த பொண்ணு கூப்பிடுறா, நான் இப்ப வரேன், சொன்ன மாதிரி எனக்கு சிட்டில வேலை இருக்கு, நான் இப்பவே கிளம்பணுமா. அப்போ மருமக அவ இங்கதாம்மா இருப்பா, பட்டணத்துல டைம் இப்போ சரியில்லை, அவங்க வீட்ல இருந்து வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, அதனால அவளை இங்கதான் விட்டுட்டு போறேன், நீங்க அவளை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்கம்மா. சரிம்மா, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. இப்படி சீனு அங்கிருந்து வந்து பொண்டாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். இப்படி ரெண்டு பேரும் பேசி பேசி கொஞ்ச நேரத்திலேயே சீனு கிளம்பி போயிட்டான். இப்படி ரெண்டு நாள் சாண்டி ரூமை விட்டு வெளியே வராம ரூமுக்குள்ளேயே இருந்தா. நாகராஜ் வசந்தா ரெண்டு நாளா சாண்டி கிட்ட எந்த கேள்வியுமே கேட்கல. அதுக்கப்புறம் வசந்தா, அம்மா சாண்டி, இப்படி ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா எப்படிமா? கொஞ்சம் வெளியெல்லாம் போயிட்டு வரலாம்ல, கூட உதவிக்கு உங்க மாமாவை கூட்டிட்டு போலாம்ல? வேண்டா அத்தை, நான் இங்கேயே இருக்கேன். வீட்டுக்குள்ளேயே இருந்தா உனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா, அப்படி போயிட்டு வாமா, மனசுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், நான் சொல்றேன்ல, போயிட்டு வாமா. சரி அத்தை, போயிட்டு வரேன். வசந்தா பேச்சு கேட்டு சாண்டி வீட்டை விட்டு வெளியே வந்தா. ஊருக்குள்ள வந்த சாண்டிய எல்லாருமே புதுசா ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சில பேர் பட்டணத்துல இருந்து ஏதோ ஒரு பொண்ணு கிராமத்துக்கு வந்திருக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வார்த்தை சாண்டி காதுல விழுந்துச்சு. ஹீல்ஸ் போட்டுக்கிட்டு நடக்கிறதுக்கு சாண்டிக்கு அந்த கிராமத்துல கஷ்டமா இருந்துச்சு. ஐயோ, இந்த செருப்பு போட்டுக்கிட்டு இந்த வழியில நடக்க முடியல, ஏன் ரோட்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன ஒரு மாதிரியா பாக்குறாங்க? இப்படி சாண்டி கிட்ட பக்கத்து வீட்டு பங்கஜம் பேசுறதுக்காக வந்தாங்க. ஏமா, நீ வசந்தாவோட மருமக தானே? சிட்டில இருந்து ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன், நீதானாமா அது?
நீங்க யாருங்க? பார்த்தா தெரியலையா? இந்த சுத்து வட்டாரத்திலே நான் தான் அழகானவ. ஊருக்குள்ள நிறைய பேர் சொன்னாங்க அழகா ஊருக்குள்ள ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு. ஆனா உன்னை பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கிற மாதிரி தெரியலையே. எல்லாரும் பொண்ணு அழகா இருக்கான்னு சொன்ன உடனே நான் ஏதோன்னு நினைச்சேன். ஆனா உன்னை பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கிற மாதிரி ஒன்னும் தெரியல. ஆமா, வசந்தா பையனை உன் வலையில எப்படி விழுக வச்ச? சாண்டிக்கு பங்கஜம் பேசுறது பார்த்து ரொம்பவே கோவம் வந்துச்சு. பங்கஜாவை பார்த்து பலால்னு ஒரு ஓங்கி அற அரைஞ்சா. இப்படி அங்கிருந்து நடந்து கிளம்பிட்டா. இப்படி நடந்துகிட்டே வரும்போது சாணிக்குள்ள காலை விட்டுட்டா சாண்டி. அதுக்கப்புறம் சேத்து தண்ணிலையும் நடந்து வந்தா. வீட்டை விட்டு போனப்போ நல்லா போன மருமக வீட்டுக்கு திரும்பி வரும்போது இந்த மாதிரி கோலத்துல வந்த உடனே வசந்தா, என்னம்மா இது, உனக்கு கிராமத்து வாழ்க்கை அவ்வளவா தெரியாது போல. ஆமா அத்தை, நான் கிராமத்து பக்கம் வந்ததே இல்ல. எனக்கு சமையல் கூட செய்ய தெரியாது. எங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து நான் தூரமாவே வளர்ந்துட்டேனா, அதனால பெரியவங்களை எப்படி பார்க்கணும்னு கூட எனக்கு தெரியாது. அப்படி சொன்ன உடனே வசந்தா ரொம்பவே கவலைப்பட்டா. சரிம்மா, நீ கவலைப்படாத, கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு நானே சொல்லி கொடுக்கறேன். சரி, நீ அப்படி உக்காரு, உங்க மாமாவுக்கு நான் டீ போட்டுட்டு வரேன். அத்தை, எனக்கு டீ போட தெரியும். இப்படி சாண்டி டீ போடுறதுக்காக சமையலறைக்குள்ள போனா. அவசர அவசரமா டீ போட்டு கொண்டு வந்து நாகராஜுக்கு கொடுத்தா. சர்க்கரைக்கு பதிலா உப்பு கொட்டி வச்சிருந்தா. மருமக மேல இருக்கிற பாசத்துல மருமகளுக்கு எதுவுமே சொல்லாத நாகராஜ் டீ குடிக்கும் போதே வாந்தி எடுக்கிற மாதிரி இருந்தான். ஆனா மருமக சாண்டி கவலைப்படுவான்னு சிரிச்சுக்கிட்டே டீய குடிச்சிட்டான். இதனால நாகராஜுக்கு வாந்தி ஆரம்பிச்சிச்சு. ஐயோ கடவுளே, எதுக்குப்பா எனக்கு இந்த மாதிரி தண்டனை? என்னங்க விடிய காலையில வாந்தி எடுக்கிறீங்க? ஏண்டி, மருமக கையில இப்ப டீ செய்ய வைக்கிறது ரொம்ப முக்கியமா சொல்லு? ஓஹோ, உங்க வாந்திக்கு காரணம் அதுதானா? அத்த, அந்த டப்பாவுல இருந்தது சக்கரை தானே? ஐயோ இல்லம்மா, அது உப்பு. அததான் எடுத்து கொட்டினியா? ஆமா அத்த அப்படின்னு கவலையா சொன்னா. வசந்தாவுக்கு நாகராஜ பார்த்து சிரிப்பு வந்துச்சு. சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா நாகராஜ் கோவமா பார்த்த உடனே சிரிப்ப நிறுத்திட்டா. சிரிச்சது போதும், வாய மூடிக்கிட்டு போய் வேலை செய் போ. நாகராஜா கஷ்டப்படுத்துனதுக்கு சாண்டி கண்ணீரை விட்டா. சாண்டிய அத்தை மாமா ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணாங்க. இங்க பாருமா சாண்டி, உன்னை பார்த்தா நேத்து தான் பிறந்த பச்சை குழந்தை மாதிரி இருக்க. நான் எதிர்பார்த்தது எதுவுமே உங்ககிட்ட இல்ல. ஆனா நான் சொன்ன மாதிரியே உன்னை மாத்திடுறேன், கவலைப்படாத. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, எனக்கு சமையல் செய்ய தெரியாது. உங்களை பாத்துக்க கூட எனக்கு தெரியாது அத்தை. அப்பா அம்மா கிட்ட இருந்து தூரம் இருந்தேன், அவங்கள நான் பாத்துக்கவே இல்ல. இந்த கிராமத்துல எப்படி இருக்கிறதுன்னே தெரியாது.
கிராமம் அப்படின்னா எல்லாருமே கேவலமா பாப்பாங்கம்மா. ஆனா சிட்டிக்காகட்டும் டவுனுக்காகட்டும் பாடத்தை கத்து கொடுத்தது இந்த கிராமந்தாம்மா. பட்டணத்துல பிறந்தவங்க தான் சிட்டில போய் நல்லபடியா வாழுவாங்க. நீ எதுவுமே கவலைப்படாத, உனக்கு சொல்லி கொடுக்க நான் இருக்கேன்ல. ஐயையோ, நீங்க ரெண்டு பேரும் அப்புறமா கதை பேசுங்க. முதல்ல இந்த வாந்தி நிக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க. இப்படி நாகராஜ் சொன்ன உடனே மாமியார் மருமக ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் பட்டண மருமகளுக்கு வசந்தா எல்லாமே சொல்லி கொடுத்தா. மருமகளை தனக்கு ஏத்த மாதிரியே மாத்திட்டா. மருமகளை தனக்கு ஏத்த மாதிரி மாத்துனதுனால ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருந்தாங்க. சாண்டி தன்னோட அப்பா அம்மா கூட சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சீனு கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டான்.